வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்தின் 442வது ஆண்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருவிழா திருப்பலி 5/8/2024 காலை 7:30 மணிக்கு மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் அந்தோணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் சிறப்பு திருப்பலியில் புத்தாடைகள் அணிந்து கொண்டு திருவிழாவை சந்தோஷமாக கொண்டாடினார்கள். இதில் ஜாதி மத வேறுபாடின்றி அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டார்கள். இன்று தூத்துக்குடி மாவட்டத்திற்கே விடுமுறை அளிக்கப்பட்டது. இதோடைய சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
வீற்றிருக்க விரும்புகிறார். இன்றைய முதல் வாசகத்தில் ஆனால் அது மண்ணகத்திலே உருவாக வேண்டும். நாம் எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், கடவுளை தாங்கிச் செல்பவர்கள், கடவுளால் மீட்கப்பட்டவர்கள். கடவுள் நம்மை படைத்தார். இயேசுவின் ரத்தம் மதிப்பில்லாதபடி வீணாகாதபடி நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய உடல் தூயது. எவ்வாறு அன்னையினுடைய உடல் இயேசுவை கருத்தாங்கியதாலும் அவருக்கு பாலூட்டியதாலும் தூய்மை பெற்றதோ, இந்த உலகத்திலே 16, 17 வசனத்துல நீங்கள் கடவுளுடைய கோயில், கடவுளின் ஆவியார் உங்களில் குடிகொண்டிருக்கிறார். ஒருவர் கடவுளின் கோயிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுள் கோயில் தூயது, நீங்களே அக்கோயில். நாம் எல்லோரும் கடவுளுடைய கோயில், தூய ஆவியாரின் கோயில். நாம் எல்லோரும் நற்கருணை வாங்குகிறோமே. இயேசுநாதரை நம்முடைய இதயத்திலும் நம்முடைய உடலில் தாங்கிக் கொள்கிறோமே. நம்முடைய உடலில் ஜீரணித்து நரம்போடு நரம்பாக, ரத்தத்தோடு ரத்தமாக அட்டுழியங்களுக்கும் விபச்சாரங்களுக்கும் கையெழுத்து. உடலின் பெயரால், இந்த உடலின் பெயரால் ஆசைப்படுகிறோம். இந்த உடலின் பெயரால் அடிகள், கொள்ளைகள், கொலைகள் எல்லாம் விழுகின்றன. இந்த உடலின் பெயரால் குடும்பங்கள் சிதைகின்றன. இந்த உடலை வைத்துக் கொண்டு கஞ்சா குடிக்கிறோம். இந்த உடலை வைத்துக் கொண்டு கண்களை வீண் எண்ணங்களிலும் நாம் நம்முடைய உடலை அழித்து விடுகிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளில் உடல் தூயது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உடல் தூய ஆவி தங்கும், நற்கருணை நாதர் தங்கும், மூவொரு கடவுள் தங்கும் ஆலயம் என்பதை மறந்துகூடாது. மரியாள் வந்தது, இயேசுவின் முகம் மரியாள் வந்தது. அந்த இயேசுவின் பொன்மணிகளை அவரது புதுமைகளில் மயங்கி தன்னையே மறந்து வியந்து போற்றுகின்ற இந்த மணிகள் தான் உம்மை தாங்கி கருத்தாங்கி வளர்த்த உன் தாய் பேறு பெற்றவர். லூக்கா 11ஆம் அதிகாரம் 27வது வசனம். அன்புக்குரிய மனிதர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? பாலினை நூட்டும் தாயினும் குழந்தை பசியாக இருக்கக்கூடாது, அந்த குழந்தைக்கு பாலூட்டி அதனாலே அதைவிட மேலான அன்பை கொண்டவர் நீர் என்று சொல்லி நம்முடைய தமிழ் இலக்கியம் கூறுகிறது என்றால், நம்முடைய பக்தி கூறுகிறது என்றால் எவ்வளவு இஸ்ராயேல் ஏசாயா இறைவாக்கினர் கூறுகிறார் 66வது அதிகாரம், மார்பில் அணைத்து சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாளாட்டப்படுவீர்கள், தாய் உங்களை தேற்றுவது நாம் விவிலியத்தில் பார்க்க முடியுமா? எனவே உடலால் கடவுளுக்கு பெருமை சேர்த்தவர் அன்னை மரியாள். உடல் என்னும் அந்த கோவிலில், அந்த ஆலயத்தில் ஆண்டவர் பெருமைப்படுத்துகிறது. உங்கள் தந்தை நிறைவுடையவராக இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராக 48 கூறுகிறது. உங்கள் தந்தை இரக்கமுடையவராக இருப்பது போல நீங்களும் இரக்கமுடையவராக இருங்கள் என்று எதை கூறுகிறது அன்புக்குரியவர்களே? நாம் எல்லோரும் எண்ணத்தில் தூய்மைகளையும் தீய எண்ணங்களையும் வைத்திருப்பவன் அங்கே செல்ல முடியாது. நாம் வைத்திருப்போமா? அடுத்தது செய்கையில் தூய்மை, அடுத்தவர் மீது அக்கறை. எலிசபெத்தை பார்ப்பதற்காக உடனே ஓடுகிறார்கள். அந்த தாய்க்கு அவர்கள் தாய் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? நீர் பேறு பெற்றவர், பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, ஆண்டவர் சொன்ன வாக்கு. அடுத்தது அந்த கானாவூர்ல முதல் புதுமை எங்கே நடக்கிறது? திருமணத்தில் நடக்கிறது. குடும்ப
நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ் மக்களே, மாலை 7 மணிக்கு நகர வீதிகளில் அன்னை மாமரியோடு திருவுருவ பவனி சப்பர பவனி வருகின்ற பொழுது அந்த தெருக்களை எல்லாம் சுத்தமாக வைத்துக் கொள்ளவும், போதிய வெளிச்சத்தோடு வைத்துக் கொள்ளவும்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலும் அவரை ஈண்டெடுத்து நமக்கு கொடையாக கொடுத்த பனிமய தாயிலும் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்று பனிமய மாதா திருவிழாவை திருச்சபையானது கொண்டாடி மகிழ்கின்றது. உங்கள் அனைவருக்கும் பனிமய தாயின் திருவிழா வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதிலே நம்முடைய பங்கு தந்தை அருள் தந்தை ஸ்டார்வின் அவர்களோடு சேர்ந்து இந்த பனிமய தாயின் பங்கு மக்கள் எல்லோரோடும் சேர்ந்து உங்களுக்கு இந்த வாழ்த்தையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த அருமையான நாளில் பனிமய தாயின் வரலாறை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ரோமை நகரிலே ஒரு தம்பதியர்கள் குழந்தை என்று இருந்தார்கள். அன்னை மரியாள் அவர்களுக்கு காட்சி அளித்து எனக்கு ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த கேட்டுக்கொண்டதன்படி அவர்கள் பாப்புரையானவர் ஒரு அருமையான கோவிலை அங்கே கட்டினார். அதை மரிய மஜோரே அப்படி என்று சொல்லி சொல்லுவாங்க. பேராலயம் அன்னை மரியாளுக்கு கட்டப்பட்டது. அந்த இடத்தில் பனி நிறைந்த இடமாக அது இருந்தது என்று சொல்வதனால அது பனிமய மாதா என்று அழைக்கப்படுகிறது. அந்த பெயரையே 422 ஆண்டுகளாக பங்கு மக்கள் தூத்துக்குடியை சார்ந்தவர்கள். இதுதான் வரலாறு. இந்த அன்னை இந்த திருவிழாவை நாம் நடத்துகின்ற பொழுது இங்கே ஒரு 10 லட்சத்திற்கு மேல கிறிஸ்தவர்களும் சரி, முஸ்லிம் சகோதரர்களும் சரி, இந்து நண்பர்களும் சரி இங்கே வந்து பங்கெடுக்கிறார்கள். அவர்களுக்கு ஏராளமான சகாயங்களையும் புதுமைகளையும் அன்னை மரியாள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்கள் சாரி சாரையாக வந்து மணல் தூவினாலும் விழாதபடி அந்த அளவுக்கு வந்து இங்கு நடக்கின்ற மறையுரைகளையும் பக்தி முயற்சிகளையும் கேட்டு பரவசப்படுகிறார்கள். இந்த அருமையான நாளிலும் கூட நிறைய மக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இதை நிறைய ஊடகங்கள் வெளிப்படுத்துகின்றன. அந்த ஊடகங்களையும் ஊடகங்களில் பணி செய்கின்ற அனைவரையும் நான் வாழ்த்தி வணங்குகிறேன். இந்த நாளிலே இந்த அரசாங்கமானது தூத்துக்குடி மாநகரத்து மக்களுக்கு பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை அளித்திருக்கிறது. அவர்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். இந்த மக்களை அன்போடு வழிநடத்துகின்ற பெரியவர்களையும் நல்லவர்களையும் வாழ்த்தி வணங்குகிறேன். பனிமய தாய் உங்கள் வீடுகளில் அமைதியையும் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் நல்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். எல்லாவித தீங்குகளும் நம்மை விட்டு அழிய வேண்டும். நம்மை பிடித்திருக்கின்ற சூனியங்கள், நம்மை பிடித்திருக்கின்ற பேய்களின் ஆற்றல்கள் எல்லாம் நீங்கி ஆண்டவரின் வல்லமையும் அவருடைய அருள் பேரும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று எப்பொழுதும் வேண்டி வருபவர்கள் தான் பனிமய தாய். இந்த தாய் நமக்கும் தாய், ஒவ்வொருவரின் தாய். ஒவ்வொரு குடும்பத்திலும் அவர்கள் ஆசீர் வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இயேசு செய்த முதல் புதுமை குடும்பத்தில் தான் நடந்தது. அது எப்படி என்றால், அந்த திருவிழா, திருமண திருவிழா நடக்கும் பொழுது அவர்களுக்கு ரசம் தீர்ந்து விட்டது. அன்னை மரியாள் தான் அக்கறை கொண்டு கரிசனையோடு, மகனே அவர்களுக்கு ரசம் இல்லை என்று சொன்னார்கள். உடனே தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி இறைவன் அருளால் அவர்தான் கடவுளின் மகன் என்பதை நிரூபித்தார் இயேசு. அதற்கும் உறுதுணையாக இருந்தவர் அந்த மரியா. எனவே கத்தோலிக்கர்கள் தங்களுடைய தாயாக, தங்களுடைய வணங்கும் அன்னையாக அவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் இவர்களுடைய விசுவாசம் இயேசுவை சுற்றித்தான் இருக்கிறது. இவர்கள் சுவாசிப்பதும் வளர்வதும் இவர்களுடைய வாழ்க்கை முறையும் அணுகுமுறையும் எல்லாம் இயேசுவிடமிருந்து வருகிறது. அவரிடமிருந்து கற்றுக்கொண்டவர் தான் அன்னை மரியா. எனவே இயேசுவுக்கு புகழ் சாற்றி அன்னை மரியாயை வணங்கி உங்களுக்கு எங்களுடைய ஆசீரை கூறி உங்களிடமிருந்து இடம் பெறுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.